பல மதங்களிலே பல கடவுள்களை வழிபடுகிற வழக்கம் இயல்பாகவே இருக்கிறது. சில மதங்களிலே நூற்றுக்கணக்கான, ஆயிரக்கணக்கான, ஏன் லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான கடவுள்கள் இருப்பதாகவே நம்பப்படுகிறது. ஆனால் கிறிஸ்தவத்தில் அப்படி ஒன்றும் கிடையாது. ஒரே தேவன், ஒரே தேவன். அந்த தேவன் மேல் வைக்க வேண்டிய நம்பிக்கையை வேறு எதன் மேலும் வைப்பதை ஆண்டவர் விரும்புவதில்லை. யோவான் 17:3 வாசிக்கும் பொழுது, ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன் சொல்லப்படுகிறது. கிறிஸ்தவர்களாகிய நாம் சொல்லுவோம், ஒரே கடவுள்தான், ஒரே தேவன் தான், அவரைத்தான் நாங்கள் விசுவாசிக்கிறோம், அவரைத்தான் நாங்கள் நம்புகிறோம், அவரைத்தான் நாங்கள் ஆராதிக்கிறோம், அவரைத்தான் நாங்கள் தொழுது கொள்ளுகிறோம் என்றெல்லாம் சொல்லுவோம். ஆனால் இன்று கிறிஸ்தவ மக்கள் மத்தியில் உண்மையாக பார்க்கும் பொழுது பல கடவுள் நம்பிக்கை, பல கடவுள்களை நம்புகின்ற ஒரு செயல்பாடு வித்தியாசமான வடிவத்தில் இருக்கிறது. சமீபத்தில் ஒரு குடும்பத்தினர் எனக்கு டெலிஃபோன் பண்ணாங்க. அவங்க குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனை. அவங்க பல வருட கிறிஸ்தவர்கள் தான். அந்த குடும்ப பிரச்சனைக்கு அவர்களுக்கு பலர் வழிகாட்டுகிறார்கள். வழிகாட்டுகிறவங்கள யாருன்னு சொன்னால் பிற மதத்தவர்கள் அல்ல, கிறிஸ்தவர்கள் தான். அவர்களும் பல வருடங்களாக கிறிஸ்தவ அனுபவத்தில் இருக்கிறவங்க, கிறிஸ்தவ சபையில் இருக்கிறவங்க, ஜப கூட்டங்கள், ஆராதனை கூட்டங்கள், அது இதுன்னு நிறைய போகிறவங்க. இப்போ இவங்க எனக்கு ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுடைய உறவினர்கள், எங்களுடைய நண்பர்கள், கிறிஸ்தவ நண்பர்கள்லாம் இந்த மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? இவங்க குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைக்கு அந்த ஊழியக்கார்ட்ட போங்க, அந்த ஜப கூட்டத்துக்கு போங்க, திருநெல்வேலிக்கு போங்க, கோயம்புத்தூருக்கு போங்க, சென்னைக்கு போங்க, மதுரைக்கு போங்க, அவங்க அவங்க தெரிஞ்ச ஊழியக்காரெல்லாம் சொல்கிறாங்க. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கிற ப்ரேயர் மீட்டிங் எல்லாம் சொல்கிறாங்க. அங்கே போய் ஜெபம் பண்ணுங்க, இங்கே போய் ஜெபம் பண்ணுங்க, பாருங்களேன், ஜெபம் பண்ணி பாருங்களேன், அங்கே போனால் உங்கள் ஸ்டோரி எல்லாம் சொல்லிடுவாங்க, கொஞ்ச நாளைக்குள்ள உங்கள் நிலைமையை தலைகீழாக மாறிடும். அப்போது பாருங்கள், இந்த பிரச்சனைகள் இருக்கிறதும் கிறிஸ்தவ குடும்பத்தில் தான். பிரச்சனை எல்லா குடும்பத்திலையும் இருக்கும். கிறிஸ்தவ குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது. இந்த கிறிஸ்தவ குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு வழிகாட்டுறவர்கள் என்ன யாருன்னா அவர்களும் கிறிஸ்தவர்கள் தான். ஆனால் அவர்கள் யாரை காட்டுகிறார்கள்? தூத்துக்குடிக்கு போங்க, நாலுமாவடிக்கு போங்க, கோயம்புத்தூருக்கு போங்க, ஜெபகோபுரத்துக்கு போங்க, ஜெபத்தோட்டத்துக்கு போங்க, மன்றாட்டு மையத்துக்கு போங்க, கெத்செமனைக்கு போங்க. பாருங்கள், ஒவ்வொருவரும் எங்கே போக சொல்லுகிறார்கள்? ஆண்டவரிடத்துல போக சொல்லலை. அப்படின்னால் இது என்னங்க? நாம சொல்லுகிறோம், நாம ஆண்டவரை மட்டும்தான் நம்புறோம் அப்படின்ட்டு. இப்போ நம்முடைய நம்பிக்கை என்ன?
திருநெல்வேலியில் இருக்கிற இயேசுநாதர், கோயம்புத்தூரில் இருக்கிற இயேசுநாதர், தூத்துக்குடியில் இருக்கிற இயேசுநாதர், அப்புறம் சென்னையில் இருக்கிற இயேசுநாதர், பெங்களூரில் இருக்கிற இயேசுநாதர். இப்போ ஏன் நான் ஒன்றான மெய்தேவனாகி அவரை நோக்கி போகும்படியாக சொல்லுகிற ஒரு விசுவாசம் நம்மிடத்துல இல்லை? கிறிஸ்தவர், பல ஆண்டு கிறிஸ்தவர்கள் மற்றவர்கள் யாரை காட்டுகிறார்கள்? எதனை காட்டுகிறார்கள்? பிரச்சனைகள் யாரை காட்டுகிறார்கள்? ஆண்டவரை அல்ல. ஒருவேளை ஒரு பேச்சுக்கு சொல்ல இல்லை, அங்க ஆண்டவர் தான் இருக்கிறார், ஆண்டவர் அவர் வழியாக செயல்படுகிறார். ஏன் அவர் வழியாக செயல்படுகிற ஆண்டவர் ஏற்கனவே நீங்கள் அவரை அறிந்திருக்கிறீர்களே, உங்களுடைய விண்ணப்பங்களை கேட்டு உங்கள் வழியாக செயல்பட மாட்டாரோ? ஏன் இந்த நம்பிக்கை இல்லை? இல்லை, இது ஒரு வித்தியாசமான பல கடவுள் நம்பிக்கைகள். இந்த ஊழியக்காரருடைய ஊழியம், இந்த ஊழியக்காரருடைய ஜெப கூட்டம், இந்த ஊழியக்காரருடைய உபவாச கூட்டம், இந்த ஊழியக்காரருடைய தோட்டம், இந்த ஊழியக்காரருடைய கோபுரம், இந்த ஊழியக்காரருடைய வாசல், இங்க எல்லாம் போனா நமக்கு சொல்யூஷன் கிடைக்கும். ஆண்டவரை இதுவரையிலும் அறியாதவங்க இந்த மாதிரி ஒரு நம்பிக்கையை கொண்டு இந்த இடங்களுக்கு போனா அதில் ஆட்சேபிக்கிறது ஒன்றும் கிடையாது. அதன் மூலமாக அவர்கள் ஆண்டவரை அறிவதற்கும் சத்தியத்தை அறிவதற்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் இப்பொழுது ஆலோசனை சொல்லுகிறவர்கள் யார் என்றால் பல ஆண்டு கிறிஸ்தவர்களாக இருக்கிறவர்கள். ஆலோசனை பெறுகிறவர்கள் யார் என்றால் பல ஆண்டு கிறிஸ்தவர்களாக இருக்கிறவர்கள். என்ன ஆலோசனை? ஒண்ணுக்கும் பயப்படாதுங்க, ஆண்டவருடைய சமூகத்தில் வச்சு ஜெபம் பண்ணுங்க, உங்க வாழ்க்கையில ஏதாவது சரி பண்ணுமா சரி பண்ணுங்க, செட்ரேட் பண்ணுமா செட்ரேட் பண்ணுங்க, திருத்தணுமா திருத்துங்க, இன்னும் ரட்சிக்கப்படலையா ரட்சிக்கப்படுங்க, மனம் திரும்பலையா மனம் திரும்புங்க, ஆண்டவர் ஒப்பு கொடுக்கலையா ஆண்டவர் ஒப்பு கொடுங்க, தேவ ஆவியால் வழி நடத்தப்பட அனுபவத்தை வரல அதுக்கு ஒப்பு கொடுங்க. இந்த மாதிரி சொல்லல. வாசலுக்கு போங்க, கோபுரத்துக்கு போங்க, தோட்டத்துக்கு போங்க, மையத்துக்கு போங்க, அந்த கூடுகைக்கு போங்க, இந்த கூடுகை போங்க இவங்கள் காட்டுகிற பொழுது பிற மதங்களிலே பல கடவுள் வணக்கம் இருக்கிறது போல இந்த கிறிஸ்தவ மதத்துக்குள்ளும் பல கடவுள் வணக்கங்கள் வித்தியாசமாக இருக்கிறது. கத்தோலிக்க மார்க்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா பல புனிதர்கள் வழியாக விண்ணப்பம் பண்ணுகிற முறைகள் இருக்கு. வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிற புனிதர்கள் ஒரு கூட்டம் பேர் இருக்கிறாங்க. அதற்கு பிறகு சரித்திரத்தில் அந்தந்த காலத்தில் இறைப்பணி செய்து பல சாதனைகள் புரிந்து அவர்கள் இருக்கிறாங்க. அந்த லிஸ்டில் ஆள் சேர்ந்துட்டே இருக்கிறாங்க. அவர்கள் மூலமாக விண்ணப்பம் பண்ணுவாங்க அவங்க. அதை பார்த்து இந்த புராட்டஸ்டன்ட்டுக்காரங்க, இந்த பெந்தகோஸ்துக்காரங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்படி எல்லாமா நம்ம விண்ணப்பம் பண்ணுறது, நாம் ஆண்டவரை தானே கேட்கணும். அதைத்தானே 1 தீமோத்தேயு 2ஆம் அத்தியாயத்தினுடைய 4-5 வசனங்கள்லாம் சொல்லுது. தேவனுக்கும் நமக்கு இடையில் இருக்கிறது யாரு? இயேசு கிறிஸ்து மட்டும்தானே. யோவான் 14:13, 14 என்ன சொல்லுகிறது? நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படி அதை நான் செய்வேன். என் நாமத்தினால் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். இப்படியெல்லாம் எழுதியிருக்கிற பொழுது இந்த கத்தோலிக்கர்கள் எல்லாம் பல புனிதர்களை அவர்களுடைய வேண்டுதல் செய்கிறார்கள், என்ன இது என்று கேட்பார்கள். ஆனால் இப்பொழுது நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்களிடத்தில் யாராகிலும் ஒருவர் வந்து ஒரு பிரச்சனையை சொன்னால், ஒரு கஷ்டத்தை சொன்னால் நீங்கள் எங்கே அவர்களை அனுப்புகிறீர்கள்? கோயம்புத்தூருக்கு போங்க, சேலத்துக்கு போங்க, திருநெல்வேலிக்கு போங்க, ஜபகோபுரத்துக்கு போங்க, திறப்பின் வாசலுக்கு போங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு தோட்டத்துக்கு போங்க, இல்லைன்னா ஒரு தோப்புக்கு போங்க. ஏன் உங்களுடைய நிலைமை இந்த மாதிரி ஆகிவிட்டது? அவர்களிடத்திலே இருக்கிறது எதுவோ அதுவோ உங்களிடத்துல வித்தியாசமாக இருக்கிறது. ஆக இன்றைய கிறிஸ்தவத்துக்குள்ள ஒரு வித்தியாசமான கலாச்சாரம் உருவாகிருக்கிறது. பல கடவுள் வணக்கம். எல்லா இடத்துக்கு போனால் இயேசுதான் சொல்லுவாங்க. ஆனால் ஏன் நீங்களும் இயேசு அறிந்திருக்கிறீர்கள், அந்த இயேசு கிறிஸ்துவத்தில் விண்ணப்பம் பண்ணி உங்களுக்கு நல்லது பெற தெரியவில்லை என்று சொன்னால், நீங்கள் ஒவ்வொரு ஊழியக்காரர் செல்கிறவர்களோ அந்த ஊழியக்காரர் நீங்கள் கடவுளாக்கி விட்டீர்கள். நேரடியாக நீங்கள் கடவுள் என்று சொல்லவில்லை. எப்பொழுது ஒரு கிறிஸ்தவர் இந்த ஊழியக்காரத்தில் போய் ஜெபம் பண்ணுங்கள், இந்த ஜெபக்கூட்டத்துக்கு போங்கள் என்று கிறிஸ்தவர்களை நீங்கள் அனுப்பி வைப்பீர்களோ, அப்பொழுதே நீங்கள் ஒரு கடவுளை காட்டுகிறீர்கள். அவர்தான் கடவுள். திருநெல்வேலியில் இருக்கிற கடவுள், தூத்துக்குடியில் இருக்கிற கடவுள், அப்புறம் சேலத்தில் இருக்கிற கடவுள், கோயம்புத்தூரில் இருக்கிற கடவுள், சென்னையில் இருக்கிற கடவுள், பெங்களூரில் இருக்கிற கடவுள், மதுரையில் இருக்கிற கடவுள், கடவுளை தான் காட்டுகிறீர்கள். நீங்கள் சொல்லலாம் கடவுளுடைய ஊழியக்காரர்கள் என்று. ஏன் இந்த ஊழியக்காரர் வழியாக இயேசுநாதர் தொடர்பு கொள்வதற்கு தேவையில்லை என்ற அடிப்படையில் தானே தேவன் நமக்கும் அவருக்கும் இடையிலே இருந்த அந்த திரையை கிழித்து விட்டார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு நம்பிக்கை இல்லை. ஆக கிறிஸ்தவத்துக்குள்ளே வித்தியாசமான ஒரு விதமாக பல கடவுள் வணக்கம் இருக்கிறது என்பதுதான் உண்மை. எப்பொழுதெல்லாம் நீங்கள் ஆண்டவரை நோக்கி பார்ப்பதற்கு உங்களுடைய மனதை செலுத்தவில்லையோ, எப்பொழுதெல்லாம் நீங்கள் அந்த ஜெப கூட்டத்துக்கு போனால், இந்த உபவாச கூட்டத்துக்கு போனால், இந்த பௌர்ணமி கூட்டத்துக்கு போனால், இந்த ஊழியக்காரத்தில் போனால் எனக்கு பிரச்சனைக்கு ஏதாவது சொல்யூஷன் கிடைக்கும், தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறீங்களோ, அப்பொழுதெல்லாம் நீங்கள் ஆண்டவரை விட்டுவிட்டு மனித கடவுள்களுக்கு பின்னாலே செல்கிறீர்கள். இது ஒரு வித்தியாசமான பல கடவுள் வணக்கங்கள். இன்றைய கிறிஸ்தவம் பல விதங்களிலே பிரகாசம் இழந்து போய் கொண்டிருக்கின்றது. பல விதங்களிலே தூஷிக்கப்படுகிறது. பல விதங்களிலே சீரழிவுகளை காணுகிறது. காரணம் என்ன தெரியுமா? கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்து கிறிஸ்துவை சார்ந்து வாழ பழக வேண்டும். இன்னைக்கு அநேகருக்கு தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில ஆண்டவரை விசுவாசித்து வாழுகிற ஆவிக்குரிய கலாச்சாரம் இல்லை. ஜப கூட்டங்களையும் உபவாச கூட்டங்களையும் ஊழியர்களையும் தான், பிரபலமான சுவிசேஷர்களைத்தான் அவர்கள் சார்ந்து வாழுகிறார்கள். அது ஒரு பல கடவுள் வணக்கம். அதனால தான் உண்மையான ஆசீர்வாதங்கள் இல்லை. கிறிஸ்தவம் மேலும் மேலும் மங்கி எரிந்து கொண்டிருக்கிறது, மேலும் மேலும் அவருடைய பிரகாசம் குறைந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்க, விசுவாசம் என்பது எப்போ வருது? நான் இங்கே சொல்லுவது, புதுசா ஆண்டவர் அறிகிறாங்களோ அவங்கள அல்ல, இல்லை வெறும் பேர் கிறிஸ்தவர்களா இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒண்ணுமே தெரில, இப்பதான் உண்மையான ஆண்டவர் அறிகிற வர்றாங்க, அவங்கள விட்டுருங்க. ஆனால் இன்றைக்கு அங்கே போங்க, சென்னைக்கு போங்க, சேலத்துக்கு போங்க, விருதுநகருக்கு போங்க, அங்கே போங்க இங்கே போங்கன்னு சொல்லுகிறவங்க யார் தெரியுமா? பல வருடம் கிறிஸ்தவ அனுபவத்தில் இருந்தவங்க. அவங்க தான் மற்றவங்களை வழிகாட்டுறாங்க. அப்போ என்ன அர்த்தம் இது?
பல கடவுள் வணக்கம் நம் மத்தியிலே இருக்கின்றது. எப்பொழுது நாம் இந்த விசுவாசம் வெளிப்படுத்துகிறோம்? ஒரு வியாதி வந்தாச்சுன்னா, ஒரு கேன்சர் வந்துடுது, ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துடுது, இல்லைன்னா கிட்னியில் பாதிப்பு வந்துடுது, அப்போத்தான் நம்ம விசுவாசத்தை முழுமையாக செல்வோம். என் ஆண்டவர் என்னை சுகப்படுத்துவார், என் ஆண்டவர் எனக்கு உயிர் தருவார், என் ஆண்டவர் வாழ வைப்பார். இயல்புதான். ஆண்டவர் நீங்கள் அறியவில்லை, இயல்புதான். ஆனால் இத்தனை ஆண்டு காலம் கிறிஸ்தவர்களாக இருந்த பொழுது ரட்சிப்பை குறித்து நீங்கள் நினைத்தீர்களா? மனம் திரும்புதலை குறித்து நினைத்தீர்களா? ஆண்டவரை சார்ந்த இந்த உலகத்தில் பரிசுத்தமாக வாழ முடியும் என்று விசுவாசித்தீர்களா? ஆண்டவரை சார்ந்து உண்மை உத்தமமாக வாழ்ந்தால் நம்மை உயர்த்துவார் என்று விசுவாசித்தீர்களா? நித்திய ஜீவனை விசுவாசித்தீர்களா? ஆண்டவருக்கு சாட்சியாக வாழ்வதை விசுவாசித்தீர்களா? கோடலும் மாறுபாடுமான சந்ததி நடுவிலே சுடரொளிகளாக பிரகாசிக்கும் என்று விசுவாசித்தீர்களா? விசுவாசிக்கல. நம்முடைய விசுவாசமெல்லாம் எப்பொழுது வருகிறது? வியாபாரம் தோல்வி அடைந்த பிறகுதான். வியாபாரம் தோல்வி அடைந்து கடனாளியான பிறகு கர்த்தர் என்னை விடுவிப்பார். ஆனால் பாவத்திலிருந்து விடுவிக்கும்படியாக வந்த இயேசு கிறிஸ்து ஏற்கனவே எனக்கு பாவ மன்னிப்பை பாவங்களை உருவாக்கி வைத்திருக்கார். அதை நான் விசுவாசிக்கவில்லை. வியாதி வந்தால் ஆண்டவரை விடுவிப்பார், கடன் வந்தால் ஆண்டவரை விடுவிப்பார், பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகலையே ஆண்டவர் விடுவிப்பார். அருமையானவர்களே, தனிப்பட்ட தேவ உறவு, தேவ ஐக்கியம், இதைத்தான் கிறிஸ்தவ சொல்லுகிறது. இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம்? அந்த ஊழியக்காரத்தில் போனா இந்த ஊழியக்காரன் அப்படின்னு என்ன நீங்க சொல்ல வரீங்க? உங்களுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்க மாட்டார். நீங்கள் ஆண்டவரை விசுவாச அவர் செயல்பட மாட்டார், அவர் வழியாக தான் செயல்படுவார். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் ஆண்டவரை நோக்கி ஜெபித்து ஒரு நன்மையை உங்களுக்கு அவர் தரவில்லை என்று சொன்னால், இன்னொரு ஊழியக்காரன் வழியாக அந்த நன்மை வருகிறதுனால் அது ஆண்டவரிடத்திலிருந்து வந்த நன்மை நன்மைக்கு அடையாளம் அல்ல. ஒருவேளை புதுசாக ஆண்டவர்னு அறியவே இல்லை, ஒரு ஊழியக்காரர் வழியாக செயல்படலாம். ஆனால் நான் கிறிஸ்தவன், பல வருஷ கிறிஸ்தவன், எனக்கு வேதம் தெரியும், பைபிள் தெரியும், சத்தியம் தெரியும், நிறைய விஷயங்கள் தெரியும். தெரிஞ்ச பிறகு ஆண்டவரை மையமாக வைத்து எனக்கு வாழ தெரியவில்லை என்றால், இதில் இருக்கிற வேடிக்கை என்னன்னு சொன்னால், வழிகாட்டுகிறாங்க பாருங்கள், தப்பிதமான வழிகாட்டிகள். ஏற்கனவே 15 வருஷம், 25 வருஷம், 30 வருஷம் கிறிஸ்தவ வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு ஆண்டவரை காட்ட தெரியலை. கோயம்புத்தூருக்கு போங்க, அந்த மையத்துக்கு போங்க, இந்த வாசலுக்கு போங்க, இந்த கோபுரத்துக்கு போங்க. என்ன வெட்க கேடுது? என்ன நாம வெட்கி நாணும்படியான காரியம் இது? ஆண்டவரிடத்துல போகேன்னு சொல்ல வேண்டாமா? ஏன் சொல்ல தெரியல? நாமும் ஆண்டவரை அறியவில்லை. நம்மிடத்தில் ஆலோசனை கேட்கிறார்களே, அவர்களும் ஆண்டவரை அறியவில்லை. கோயில்களுக்கு போகிறோம், பாடல்களை பாடுகிறோம், ஆராதனைகளை செய்கிறோம், ஜபக்கூட்டங்களுக்கு செல்லுகிறோம், நிறைய பக்தி காரியம் நடக்கிறது, உண்மை அறியவில்லை. அப்போ ஊழியக்காரங்க உண்மையிலேயே தேவ ஊழியக்காரர்களாக இருந்தா இவ்விதமான நம்பிக்கையோடு வருகிற மக்களிடத்துல என்ன சொல்லணும்? நீங்கள் எங்களிடத்துல வருவதல்ல, நாங்கள் ஆண்டவரிடத்துல நீங்கள் போகும்படியாக வழி நடத்துகிறவர்கள். நாங்கள் எல்லாம் ஆண்டவருடைய ஊழியக்காரங்க தான். உங்க ஜெபத்தை கேட்கலன்னா எங்க ஜெபத்தை எப்படி ஆண்டவர் கேட்க முடியும்?
எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் 7:16 என்ன சொல்லுகிறது? 14:11 என்ன சொல்லுகிறது? 11:16 என்ன சொல்லுகிறது? எரேமியா ஜனங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் என்ன சொல்கிறார்? இந்த ஜனத்துக்காக நீங்கள் விண்ணப்பம் பண்ண வேண்டாம், ஏன்னா அந்த ஜனங்கள் என்னுடைய ஆசீர்வாதத்தை பெறும்படியான ஒரு நிலைமையில இப்ப இல்லை, அதனால் அவங்க விண்ணப்பத்தை நான் கேட்கல, நீ அவங்களுக்காக விண்ணப்பம் பண்ணா நான் கேட்பேனோ. ஆனால் இன்றைக்கு நாம் என்ன சொல்கிறோம்? எங்ககிட்ட வந்தால் everything will be all right, இன்றைக்கே அற்புதத்தை பார்ப்பீர்கள், எங்கள் கூடுகைக்கு வந்தவர்களே வாழ்வில் நடந்த அற்புதத்தை பாருங்கள், ஒன்றுமில்லாமல் வியாபாரத்தை தொடங்கினார், இப்பொழுது பெரிய கோடீஸ்வரர் ஆகிவிட்டார், உடனே வீடு வாங்கிவிட்டார், உடனே கார் வாங்கிவிட்டார், இப்படியெல்லாம் சொல்லி நம்மை நோக்கி மக்களை வரவழைத்து கொண்டிருக்கிறோம். சில நேரத்தில் சில ஊழியக்காரர் சொல்லுவோம், நாங்கள் யாரும் எங்களிடத்தில் வர சொல்லுவதில்லை, பாருங்கள் எங்களுடைய ஒரு பிரசங்கத்தில் இதை நாங்கள் சொல்லியிருக்கோம், நீங்கள் எல்லாம் எங்களை நம்பாதீங்க, ஆண்டவர் நம்புங்க. இதை எத்தனை முறை சொன்னீங்க? என்றைக்கே ஒரு நாள் எங்கேயோ ஒரு நாள் சொன்னால் போதுமா? ஒவ்வொரு நாளும் திரும்ப திரும்ப சொன்னாலே நம்ம கிறிஸ்தவ மக்களுடைய மண்டைக்குள்ளே நிற்க மாட்டேங்குது. நீங்கள் என்னைக்கே ஒரு நாள் டெக்னிக்கலாக சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா சில லீகல், அதாவது சில பப்ளிசிட்டி பண்ணணும், இந்த நில சம்மந்தமான விஷயங்கள், அது இதுன்னு வியாபார சம்மந்தமான விஷயங்களில் ஒரு லீகல் நோட்டீஸ் போடுவாங்க. கண்ணுக்கு தெரியாமல் தினமலர்லேயே தினத்தந்திலே எங்கேயும் கொண்டு போடுவாங்க. கோர்ட்டில் கேட்குறவங்கள நீ பப்ளிஷ் பண்ணியா, பப்ளிசிட்டி கொடுத்தியா, விளம்பரம் ஆமாம் பண்ணோம், எங்கே இருக்குது? ஒருவனும் கண்டுபிடிக்க முடியாது. வாஸ்கோட காமா கண்டுபிடிச்சா கூட இதை கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரி தான் நாங்களும் சொல்லுவோம், எங்கிட்ட வர நாங்கள் சொல்லலை, நீங்கள் ஆண்டவர்கிட்ட போகணும்னா நாங்கள் சொல்கிறோம். என்னைக்கு சொன்னீங்க, எவ்வளவு சொன்னீங்க, எத்தனை முறை சொன்னீங்க, நீங்கள் உங்கள்கிட்ட வந்து அற்புதம் நடக்கும் அதிசயம் நடக்கும் எத்தனை முறை சொல்கிறீங்க, உங்கள்கிட்ட வரவங்களுக்கு பெரிய பெரிய அற்புதம் நடக்கும் எத்தனை முறையோ நீங்கள் சொல்லுகிறீங்களா? வருகிற ஜனங்களை உண்மையான தேவ ஊழியர்களாக நீங்கள் இருந்தால் அவர்களுக்கு சொல்லி அவர்களை ரட்சிப்புக்கு வழி நடத்தி மனந்திருப்பு வழி நடத்தி ஆண்டவர்கிட்ட போங்க. நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஜெபித்து உங்களுக்கு நன்மை வர முடியவில்லை என்று சொல்ல, நாங்கள் ஜெபித்தால் நன்மை வராது சொல்ல வேண்டும். ஆனால் நம்ம அதை செய்யவில்லையே. இன்னைக்கு பிசாசான ஒரு தந்திரம் செய்கிறான். ஆண்டவர்கிட்ட ஜனங்கள் நேரடியாக போய் ஆண்டவருடைய ரட்சிப்பை அனுபவிக்காதபடிக்கு, மனம் திரும்புதலை பெறாதபடிக்கு, மறுபடியும் பிறப்பை பெறாதபடிக்கு, தேவனுடைய பிள்ளையாகாதபடிக்கு இவன் என்ன பண்ணுறான்னா, ஊழியர்கள் வழியாக சின்ன குட்டி குட்டி அற்புதங்களை எல்லாம் செய்ய வைத்து அதன் மூலமாக ஜனங்களை டைவர்ட் பண்ணி ஆண்டவர்கிட்ட போகாமல் எப்போ பிரச்சனை வந்தாலும் கோயம்புத்தூருக்கு போங்க, சென்னைக்கு போங்க, வாசலுக்கு போங்க, கோபுரத்துக்கு போங்க, தோட்டத்துக்கு போங்க, மையத்துக்கு போங்க, மண்டபத்துக்கு போங்க, அப்படி அனுப்பி வச்சிடறான். ஏன்னா அவனுடைய ஒரே நோக்கம் எனிஹோ பீப்புள் என்ன செய்யக்கூடாது, ஆண்டவர்கிட்ட போய் ஆண்டவோட ஐக்கியமாகி தேவனுடைய பிள்ளை என்கிறதான ஆசீர்வாதத்தை பெற்று நித்திய வாழ்வுக்குள்ள பிரவேசிக்க கூடாது. ஒன்றை மட்டும் கடைசியாக சொல்லுகிறேன், நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையானாலும் கர்த்தரிடத்தில் நீங்கள் தீர்வு பெற முடியும். நீங்கள் வேதாகமத்தில் இருக்கிற சத்தியத்தை நம்பணும். நாம் சத்தியத்தை நம்பி ஆண்டவரிடம் நேரடியாக ஜெபிப்பதற்கு பதிலாக ஜெபக்கூட்டம் ஜெபக்கூட்டமாக ஊழியர் ஊழியராக நம்ம செல்வோம் என்று என்ன அர்த்தம் தெரியுமா? ஆண்டவர் எனக்கு கொடுத்த ஆசீர்வாத வாக்குறுதிகளை நான் நம்பலை.
ஆண்டவர் சிலுவையில் இரத்தம் சிந்தி எனக்காக உருவாக்கின புத்திர சுவீகார பாக்கியத்தை நான் நம்பலை. கிறிஸ்துவுக்குள் வைக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை நான் நம்பலை. அதனுடைய விளைவு தான் மனிதர்களுக்கு பின்னால் போகிறேன். இது ஒரு பல கடவுள் வணக்கத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்கிறது. எனவே இது போன்ற பாவங்களை நம்ம தொடரக்கூடாது. ஊழியர்கள் உண்மையான ஊழியக்காரர்களாக இருந்தால் தங்களிடத்தில் வருகிற இடத்துல சொல்லணும், எங்களை நம்பி வாழாதீங்க, எங்கள் ஜெப கூட்டத்தை நம்பி வாழாதீங்க, எங்களுடைய உபவாச கூட்டத்தை நம்பி வாழாதீங்க, எங்கள் வல்லமையை நம்பி வாழாதீங்க, ஆண்டவர் உங்களுக்காக ஏற்பாடு செய்திருக்கிற அந்த ஆசீர்வாதம் நம்பி வாழுங்கள் சொல்லி அவரிடத்தில் வழி அனுப்ப வேண்டும். அதுதான் மனசாட்சி உள்ள உண்மையுள்ள எந்த ஊழியரும் செய்வார். இல்லை என்றால் அவர்களெல்லாம் பொய் ஊழியர்களாகவும் போலி ஊழியர்களாகவும் தான் இருக்க முடியும்.